அஞ்சலி சரி இந்த ஒரு முறை தாத்தாவுக்காக போயிட்டு வந்துடலாம். அப்புறம் நீங்க என்ன சொல்லறீங்களோ அப்படி செய்துக்கலாம். கார்த்திக் அப்போ நீங்க தனி காரில் வந்துடுங்க என்று சொல்லிவிட்டு தன்னுடைய காரை நோக்கி நகர்ந்தான். அஞ்சலி உறைந்து நின்றாள். பிரவீன் ரிசப்ஷன். அஞ்சலி தனி காரில் கார்த்திக்கின் காரை தொடர்ந்து வந்தாள். இறங்கி கார்த்திக் வேகமாக உள்ளே செல்ல அவனை தொடர்ந்து ஓடினாள். முன் வரிசையில் லெனின் தன்னுடைய மனைவியுடன் அமர்ந்திருக்க கார்த்திக் அவன் அருகே உட்கார்ந்தான். அஞ்சலி பின்னால் தொடர்ந்தவள் அவன் அருகே அமர்ந்தாள். லெனின் யார் இது? கார்த்திக் நெற்றியை தேய்த்து அஞ்சலி. அஞ்சலியிடம் லெனினை அறிமுகம் செய்வான் என்று எதிர்பார்த்தான். அவனோ கண்டுகொள்ளாமல் அவனிடம் வந்து பேசுபவர்களிடம் மும்முரமானான். அஞ்சலி மனதில் என்னை ஏற்றுக்கொள்வது அவ்வளவு கஷ்டமா? தெரிந்திருந்தால் இந்த விழாவிற்கு தாத்தா எப்படி கெஞ்சினாலும் வர முடியாது என்று சொல்லியிருப்பேன். ஐயோ திரும்ப போய்விடலாமா? இல்ல என்னவோ நடக்கட்டுமென்று அமைதியாக உட்கார்ந்திருக்கலாமா? குழப்பத்துடன் உட்கார்ந்திருந்தவள் கண்ணுக்கு அவளுடைய நண்பர்கள் கூட்டம் தென்பட கார்த்திக்கை கண்டு கொள்ளாமல் அந்த இடம் விட்டு நகர்ந்தாள். ஹே அஞ்சலி என்ன உன்னோட ஆளோட வந்திருக்க போல இருக்கு? அஞ்சலி ஆமாம் ரொம்ப போர். சரி வா நாம கூட்டணி போடலாம். டான்ஸ் பாட்டுன்னு கச்சேரி இருக்கு கிளப்பிடலாம் வா. அந்த நண்பிகள் கூட்டத்தில் ஒருத்தி ஹே அசோக் நீங்க என்ன இங்கே? அசோக் அவர்களிடம் வந்து சும்மா ஒருத்தங்களுக்கு கம்பெனி கொடுக்க. அஞ்சலி யாருடி இது? அசோக் என்னுடைய அக்காவும் அவருடைய கிளாஸ்மேட். வீட்டுல எல்லோருக்கும் பழக்கம் என்று சொன்னான். அசோக் அஞ்சலியிடம் ஹாய். இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரையும் எனக்கு தெரியும் உங்களை தவிர. சாரி. அஞ்சலி சாரி எனக்கும் தெரியலை. நந்தினி பாத்ரூம் போனவள் அசோக்கை தேடி கொண்டு வர இது என்னுடைய கசின் என்று அவர்களுக்கும் நந்தினிக்கு ஒவ்வொருவரையும் தனியாக அறிமுகம் செய்து வைத்தான். இவங்க அஞ்சலி இவங்க எல்லோருடைய ஃப்ரெண்ட் என்று அஞ்சலியிடம் முடித்தான். நந்தினிக்கு அவளை எங்கோ பார்த்தது போல தோன்ற எங்கே என்று யோசித்தாள். நந்தினி மேடையில் இருந்த வேணிக்கு கை காட்ட வேணி மறுபடி கையசைத்தாள். வாசு நந்தினியையும் அசோக்கையும் வரவேற்று உட்கார வைத்துவிட்டு நகர்ந்தான். நந்தினி தாவணி பாவாடையில் கழுத்தில் வித்தியாசமான மணிகளை தொங்கவிட்டபடி ஒரு நெக்லஸ் அணிந்திருந்தாள். கையில் அதேபோல பிரேஸ்லெட். சற்று மெலிந்து இருந்தாலும் தாய்மை அவள் அழகாக காட்டியது. அசோக் நட்புகளில் ஒருத்தி நந்தினி உங்க நெக்லஸ் அழகா இருக்கு. இது வித்தியாசமா எங்கே கிடைக்குது? அசோக் சிரித்தான். அது அவங்களே செய்தது. அவள் அப்படியா எனக்கும் ஒன்று செய்து கொடுங்க பணம் கொடுத்துடறேன். அசோக் அதுக்கு ஒரு முக்கிய பொருள் வேணும். என்ன அது? அசோக் லூசு உனக்கு கிடைக்காது. அது அவங்க லவ்வர் நினைவாக அவர் உபயோகப்படுத்திய பொருட்களை இப்படி செய்து வச்சிருக்காங்க.
வாவ் என்று ஒருத்தி சத்தமிட செம லவ். எங்க இருக்கார் உங்க ஆள்? நந்தினி அசோக்கை முறைத்து அவர் வெளிநாட்டில் இருக்கார். அப்போ ரொம்ப அவரை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க. அஞ்சலி இது என்ன பொருள் என்று அவள் கழுத்தை தொட்டு பார்த்து கேட்க நந்தினி அசோக்கை பார்த்து முறைத்து பார்த்தாள். அசோக் அஞ்சலி நான் சொல்லறேன். சிகரெட் பட்ஸ் இருக்குல்ல அதை பிளாஸ்டிக் குழாய் உள்ள நுழைச்சு நெருப்பில் பியூஸ் பண்ணி அதுக்கு கொக்கி மாட்டி கோத்து வச்சிருக்காங்க. பக்கத்தில் இருந்து நான் தான் உதவி பண்ணுனேன். அந்த கூட்டம் சலசலக்க நந்தினி போதும் என்னை ஓட்டாதீங்க. அசோக் ஆமா இப்போ போதும் என்று சிரித்தான். அசோக் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம் தானே ஏன் இப்படியே இருக்கீங்க? அசோக் பண்ணிக்கிட்டா என்னை கல்யாணம் பண்ணிக்க நிறைய பேர் கூட்டமா வந்துடுவாங்க. அப்புறம் சமாளிக்க முடியாது. அங்கு அனைவரும் சிரித்தனர். கார்த்திக் சத்தத்தை கேட்டு அவர்களை நிமிர்ந்து பார்த்தான். அவள் கண்ணில் அவள் விழுந்தாள். அவன் பார்த்து ரசித்த பாவாடை தாவணியில் அந்த இடுப்பில் மெலிதாக அவளுடைய இடை தெரியும்படி விலகிய தாவணி. தலையை படி படிய வாரி பின்னல் போட்டு இருந்தாள். அந்த பின்னல் அவள் தாவணி மறைக்காத பாகங்களை வருடிக் கொண்டிருந்தது. காதில் நீளமான தொங்கலும் கழுத்தில் கையில் அதேபோல அணிமணியும் அணிந்திருந்தாள். அவள் பக்கத்தில் யாரிடமோ பேசிக் கொண்டிருக்க அவன் நீண்ட நாட்களாக ரசித்த அந்த முன் நெற்றி முடி காற்றில் ஆடியது. அவன் இதயம் அவளை பார்த்ததும் ஓடி சென்று அணைத்துக் கொள்ள துடித்தது. இல்லை கூடாது அவள் என் வாழ்வில் இல்லை என்று மனதில் சொல்லிக் கொண்டு ஒருவரிடம் அஞ்சலியை அழைத்து வர சொல்லி அனுப்பினான். யாரோ அஞ்சலியை அழைக்க அஞ்சலி சரி நான் போகணும் என்னுடைய ஃபியான்சி கூப்பிடறார் என்றதும் தான் நந்தினிக்கு அஞ்சலியை எங்கேயோ பார்த்தோம் என்ற நினைவு வந்தது. அப்படியே உறைந்தாள். நிமிர்ந்து பார்க்க கூடாது என்று தலை கவிழ்ந்து கொண்டாள். அசோக் அஞ்சலி சென்று கார்த்திக்கிடம் நின்றதை பார்த்து திடுக்கிட்டான். பக்கத்தில் இருக்கும் நந்தினியை பார்த்தான். அவள் கண்ணில் வலி நிச்சயமாக தெரிந்தது. அசோக் நண்பர்கள் கூட்டத்தில் ஒருவன் கார்த்திக் யாரோ ஒரு பொண்ணை மானபங்கப்படுத்திட்டதா ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான். அஞ்சலி எப்படி அவனை கல்யாணம் செய்த ஒத்துக்கிட்டான்னு தெரியலை. எல்லாம் பணம் பண்ணும் வேலை. நானும் அவனைப் போல பணக்காரனா இருந்தா என்ன வேணும்னா பண்ணலாம். நந்தினி வாய்பேச முடியாமல் கண்ணீர் வந்தது. நாம கிளம்பலாமா என்று அசோக்கிடம் கெஞ்சலாக அவள் வார்த்தை விழுந்தது. அசோக் எழுந்து நின்று ஹாய்ஸ் நாங்க கிளம்புறோம். ஏய் சாப்பிட்டு போகலாம். எப்போவோ ஒரு நாள் தான் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குது. அசோக் சாரி இன்னொரு நாள் ப்ளீஸ் என்று நந்தினியுடன் நடந்தான். கார்த்திக் அஞ்சலி கையை பிடித்து கொண்டு மேடை ஏறி பிரவீனுடன் போட்டோ எடுத்துக் கொள்ள நந்தினி அவனை ஓரப்பார்வை பார்த்துவிட்டு அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். பிரவீன் நந்தினியையும் கார்த்திக்கையும் மாறி மாறி பார்த்தான். கார்த்திக் அவள் செல்வதை பார்த்து தாங்க முடியாமல் மேடையிலிருந்து அவள் சென்ற வழி ஓடினான். ஆனால் நந்தினி அவன் கண்ணுக்கு கிடைக்கவில்லை. அஞ்சலி மேடையில் நின்றவள் என்ன செய்வது என்று புரியாமல் அவர்களிடம் விடைபெற்று சென்றாள். வேணி தாங்காமல் பிரவீனை பார்த்து முறைக்க பிரவீன் திரும்பிக் கொண்டான்.
கார்த்திக் வாசலில் நின்று சிகரெட் புகைத்துக் கொண்டிருந்தான். அஞ்சலி கார்த்திக். கார்த்திக் கண்டு கொள்ளவில்லை. அஞ்சலி நான் கிளம்பறேன். கார்த்திக் ம் என்றான். அவளை திரும்பிக்கூட பார்க்கவில்லை. என்னவோ அன்று மனதெல்லாம் நந்தினியே நினைந்து இருந்தான். இரவு காரை எடுத்துக் கொண்டு நந்தினிக்காக அவள் வீட்டுப் பக்கத்தில் மாறி வந்த வீட்டுக்கு சென்றான். கார் விட்டு இறங்கவில்லை. அமைதியாக காரில் இருந்தான். நந்தினி அவள் பால்கனியிலிருந்து அந்த வீட்டை பார்த்தாள். கார் விளக்கை அணைத்து மரத்தடியில் இருட்டில் இருந்ததால் நந்தினியால் கவனிக்க முடியாது. ஆனால் கார்த்திக் அவளை கவனித்தான். ரொம்ப நேரம் சாய்ந்து அமர்ந்திருந்தாள். சாரி மாமா. உங்களுக்கு கெட்ட பேர் உண்டாக்கிட்டேன். என்மேல்தான் தப்பு. உங்களுக்கு நான் சரியில்லை. அதனாலதான் இயற்கையே நம்மை பிரிச்சிடுச்சு. அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். நான் தூரத்தில் இருந்து உன்னை பார்க்கணும் என்று கத்தி அழுதாள். காரில் இருந்த கார்த்திக்குக்கு மெலிதாக கேட்டது. கார்த்திக் நெஞ்சில் ஒரு வலி எழுந்தது. அல்லி அவளுக்கு சாப்பாடு எடுத்து வந்தாள். இப்படியே அழுதுட்டு இருந்தா எப்படி? சாப்பிடு. வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள். அரை மணி கழித்து உள்ளே சென்றாள். ரொம்ப நேரம் விளக்கெரிந்தது. அப்புறம் அணைந்தது. வேணி ரிசப்ஷன் முடித்து பிரவீன் வீட்டுக்கு சென்றாள். கூடவே அவளுடைய அம்மா, அப்பா, வாசு மூவரும் சென்றனர். வீடு முழுவதும் விருந்தினர் கூட்டமாக இருந்தது. அனைவரும் சிரித்து பேசிக் கொண்டிருக்க வேணி அவர்களுடன் உட்கார்ந்திருந்தாள். பிரவீன் அவள் பக்கத்தில் ஒரு நிமிஷம் என்று தள்ளி சென்று போன் எடுத்து பேசிக் கொண்டிருந்தான். வேணி பாத்ரூம் எங்கே இருக்கிறது என்று கேட்டு சென்றவள் ஏதோ ஒரு அறையில் உள்ளே சென்று படுத்துக் கொண்டு தூங்கிப்போனாள். வாசு அப்பா பிரவீன் அப்பாவிடம் சம்மந்தி மாப்பிள்ளை ரூம் எதுன்னு தெரிஞ்சதுன்னா சம்பிரதாயம் செய்யணும். பிரவீன் அப்பா என்ன? வாசு அப்பா அது இல்லை இன்னைக்கு ராத்திரிக்கு நாள் நல்லா இருக்கு. பிரவீன் அப்பா ஓ சாரி பிரவீன் என்று அவனை அழைத்தார். புரிஞ்சுக்கலை சாரி. வாசு அப்பா வாசுவை அழைத்தார். பரவாயில்லை எங்க முறைப்படி மாப்பிள்ளைக்கு மச்சான்தான் செய்யணும். பிரவீன் என்னப்பா? உங்க பெட்ரூம் காட்டுப்பா. பிரவீன் வாசுவை அழைத்து சென்றான். வாசு மாமா கொஞ்சம் என்னோட தங்கச்சி தூங்கு மூஞ்சி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிரவீன் இப்ப எதுக்கு என்னோட ரூம்க்கு வர என்ன பண்ண போற? வாசு உங்க முதல் ராத்திரிக்கு ரூம் ரெடி பண்ண போறேன். பிரவீன் அப்புறம் உன்னோட தங்கச்சி தூங்கு மூஞ்சின்னு சொல்லற இப்ப சொல்லற டயலாக் இதுவா? கம்முனு வேலை மிச்சம்னு கிளம்பிடு. வாசு என்ன மாமா நீங்க கோபப்படாதீங்க. முகூர்த்தம் ராத்திரி பதினோரு மணிக்கு மேல் சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நீங்களும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. பிரவீன் போடா வேலையை பாரு. எப்படியும் அவ தூங்க போறா. அதுக்கு முகூர்த்தம் வேற பார்த்து வச்சிருக்கீங்க. இதுதான் என்னோட ரூம். இந்த சோஃபா தவிர என்ன வேணும்னாலும் பண்ணு. எப்படியும் அதில் தான் தூங்க போறேன்னு நினைக்கிறேன். வாசு என்ன கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு?
பிரவீன் கோபம் எல்லாம் ஒண்ணுமில்லை. இன்னைக்கு அந்த நந்தினியை யாரு வரச்சொன்னா? அவளை பார்த்ததிலிருந்து இவன் வேற ரொம்ப டென்ஷனா இருந்தான். இப்போ எங்க போனான்னு தெரியலை. Phone off. வாசு மாமா உங்க கல்யாணம் நடக்கறதுக்கு ஒரு விதத்துல காரணம் அவங்க தான். கார்த்திக் சார் என்ன குழந்தையா? டென்ஷன் குறைஞ்சதும் திரும்பி வந்துடுவார். இப்போ உடனே வேலையை முடிச்சிட்டு நானே போய் என்னன்னு பார்க்கிறேன். பிரவீன் ம். போன முறை மூணு நாள் காணாமல் போயிட்டு அவன் வந்த நிலை நினைச்சா டென்ஷனா இருக்கு. சாப்பாடு தண்ணி இல்லாம வெறும் சிகரெட் மட்டும் புடிச்சிட்டு பாதி உயிரா வந்தான். அவனை திரும்ப ஒரு நிலைக்கு கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்டோம்னு உனக்கு நல்லா தெரியும். வாசு டென்ஷன் ஆகிக்காதீங்க. இப்போவே நான் ஆள் அனுப்புறேன். நீங்க நிம்மதியா இருங்க ப்ளீஸ். பிரவீன் ம். வாசு சிறிது நேரத்தில் கார்த்திக்கின் லொகேஷன் கண்டுபிடித்து சொன்னான். சார் நந்தினி மேடம் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த வீட்டுக்கு நான் போயிருக்கா வீட்டுக்கு தான் போயிருக்கார். செக்யூரிட்டி கூட உறுதிப்படுத்திட்டான். பிரவீன் மனதில் நிம்மதி. அவன் சேஃப் தானே? வாசு கொஞ்சம் பேரை அனுப்பி இருக்கேன் பார்த்துக்குவாங்க. கவலைப்படாதீங்க போதுமா? பிரவீன் தலையாட்டி ஹாலுக்கு சென்றான். வாசு மனதுக்குள் கம்முனு இவரு கார்த்திக் சாரையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே. முதல் ராத்திரியில் தங்கச்சியை பத்தி யோசிக்காம ஃப்ரெண்டை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்காரு என்று சங்கடப்பட்டான். வாசு அம்மா வேணி எங்கே? வாசு வேணி எங்கேன்னு என்கிட்ட கேட்குற? உங்களோடு தானே பேசிட்டு இருந்தா? வாசு அம்மா காணும்டா பாத்ரூம் போறேன்னு போனா அப்புறம் ஆளே காணோம். எல்லா இடத்திலையும் தேடிட்டேன். ஏதாவது பண்ணி இருப்பாளோ? பிடிக்காம அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டதால எங்கேயாவது வெளியே போயிருந்தா? அவ்வளவு நகை போட்டு இருக்கா. எனக்கு பயமா இருக்கு. வாசு அம்மா வாயை மூடு நான் பார்க்கிறேன். வாசு வீடு முழுக்க அலசி தேடி வெளியே போகவில்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு மறுபடியும் ஒவ்வொரு அறையாக தேட ஆரம்பித்தான். பிரவீன் என்னடா பதற்றமா இருக்க? வாசு ஒண்ணுமில்லை. பிரவீன் எதுக்கு அங்கும் இங்கும் ஓடிட்டு இருக்க? வாசு மெல்ல பிரவீன் காதில் வேணி காணும். பிரவீன் காணுமா என்று அவனும் பதறினான். வாசு ஜோடியா தானே நீங்க இருக்கணும். அவளை எங்கே விட்டுட்டீங்க? உங்க வீடு அவளுக்கு பழக்கம் இல்லாதது. பிரவீன் டேய் என்மேல் பழி போடாதே. பிரவீன் அப்பா பிரவீன் இங்கே வா என்று அவருடைய அறைக்கு அழைக்க அங்கே வேணி தரையில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள். பிரவீனை தொடர்ந்து வாசு, வாசுவின் அம்மா, அப்பா எல்லோரும் அவளை பார்த்ததும் தான் உயிரே வந்தது. பிரவீன் அப்பா தூக்குடா பாவம் தரையில் படுத்திருக்கா. பிரவீன் அவளை தூக்கி கொண்டு அவனுடைய அறைக்கு சென்றான். பிரவீன் அப்பா குழந்தை பாவம் ரொம்ப களைப்பா இருந்திருப்பா. யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியாமல் இங்கே படுத்து தூங்கியிருப்பா. சம்மந்தி அம்மா அவளுடைய அலங்காரம் நகையெல்லாம் கழற்றிடுங்க. அவளுக்கு கீறி காயமாகிட போகுது.
வாசு அவனுடைய அம்மா அப்பா அனைவரும் நிம்மதியடைந்தனர். அம்மா வேணியை ஒரு அறை அறைய வேண்டும் என்பது போல வெறியுடன் வேணியை நோக்கி போய் படுக்கையில் படுத்திருந்தவளை ஏய் வேணி எழுந்திரு என்று கன்னத்தில் தட்ட பிரவீன் அத்தை. வேண்டாம் விடுங்க தூங்கட்டும். வாசு அம்மா நகையாவது கழற்றி வச்சுட்டு தூங்கட்டும். பிரவீன் இருங்க நானே பொறுமையா கழற்றி தரேன் என்று தலையில் இருந்த அலங்காரம் முதல் ஒவ்வொன்றாக பிரவீன் கழற்றி கொடுத்தான். வாசு அம்மாவுக்கு அவளை எழுப்பி நாலு சாத்து சாத்தணும் போல இருந்தது. உறவினர்களின் சிலரின் உதவியுடன் அவளுடைய அலங்காரத்தை கலைத்துவிட்டு நகைகளை எடுத்து வைத்துவிட்டு நகர்ந்தனர். ஆனால் எதுவும் தெரியாமல் அப்பப்போ சிணுங்கலை மட்டும் வெளிவிட்டு நிம்மதியாக தூங்கினாள் வேணி. வாசு அம்மா தனியாக வாசுவிடம் இவளை கண்டிப்பா அடிக்கணும் போல இருக்கு. அத்தனை நகையை போட்டுட்டு தூங்குறா ஏதாவது உடைஞ்சு நசுங்கி போச்சுன்னா என்ன பண்றது? அவளோட மாமனார் என்ன சொன்னாருன்னு கேட்டயில்ல அவளுக்கு காயம் ஆகிடுமாம். வாசு அம்மா ஏதாவது டென்ஷனாகி கத்திடாதே பார்த்தயில்ல அவளுடைய புருஷனும் மாமனாரும் அவளை எப்படி தாங்கறாங்கன்னு. அம்மா ஒரு நிமிஷம் பதறிப் போச்சு. நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்கிட்டது எனக்கு தான் தெரியும். போய் ஒளிஞ்சுகிட்டு படுத்துக்கிட்டாளே. அப்பா விடு அவ ரொம்ப நேரம் நின்னுக்கிட்டே இருந்தா இல்ல அதான் களைச்சு போயிருப்பா. பிரவீன் தன்னுடைய படுக்கையில் வேணியின் அருகே அவளை இழுத்து அணைத்துக் கொண்டு படுத்துக் கொண்டான். பிரவீன் அவள் காதில் நிஜமாவே தூங்கிட்டியா? வேணி ஏதோ குறுகுறுக்க மெல்ல கண் விழித்தாள். முதலில் சற்று அதிர்ந்து சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவன் மார்பில் சேர்ந்து கொண்டாள். பிரவீன் நிஜமாவே ஓகேவா? வேணி வெட்கத்துடன் தலையாட்ட. பிரவீனும் வேணியும் நீண்ட இரவில் அலையென பொங்கிப் பெருகும் குறையாத இன்பத்தில் திளைத்து ஒருவருடன் ஒருவர் கலந்தனர். கார்த்திக் நந்தினியின் அறையில் விளக்கு அணைந்ததும் அமைதியாக காரில் காத்திருந்தவன் கார் விட்டு இறங்கி எப்பவும் அவள் வீட்டு பால்கனிக்கு செல்வது போல மரம் ஏறி சென்றான். அவனுக்காக திறந்து இருப்பது போல கதவு திறந்து இருந்தது. வீட்டுக்குள் சென்றான். மெல்லிய வெளிச்சத்தில் அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். கார்த்திக்கின் கோட் பக்கத்தில் இருந்தது. அதை அணைத்திருந்தாள். சுற்றி கார்த்திக்கின் படங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்தில் வரைந்து இருந்தது. மெல்லிய வெளிச்சத்தில் தெளிவாக தெரிந்தது. அறைக்கதவு தட்டப்பட்டது. கார்த்திக் பால்கனி கதவை சாத்தி அதன் பின்னால் ஒளிந்து கொண்டான். நந்தினி ம் என்று சொல்ல அல்லி நந்தினி பாலாவது குடி வா. நந்தினி நந்தினி தூக்கத்தில் கண்ணை மூடிக்கொண்டே வேண்டாம் என்க. அல்லி வெளியில் இருந்தபடி உனக்கு வேண்டாம் உன்னோட வயித்துல இருக்கிறத ஏன் பட்டினி போடற அதுக்காக குடி கதவை திற. நந்தினி தடுமாறி எழுந்து கதவை நோக்கி சென்றாள். இதை கேட்ட கார்த்திக்குக்கு உலகமே சுற்றியது. வயிற்றில் இருப்பது என்றால் குழந்தையா? அல்லி குழந்தை அவரைப் போலவே பிறக்கணும்னு அவரோட முகத்தை வீடு முழுக்க வரைஞ்சு வச்சிருக்க. ஆனா குழந்தைக்கு சாப்பிட ஒண்ணும் கொடுக்க மாட்டேங்கிற. இந்த கோட் அந்த குகையில குப்பையில் இருந்தது எடுத்துட்டு வந்தேன். துவைச்சு தரேன்னு சொன்னா ஒத்துக்கிட்டியா? அவரோட வாசனை போயிடும்னு சொல்ற. குழந்தைக்கு சிகரெட் வாசனையே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அவர்.
குடிச்சிட்டு போட்டார்னு அவரோட சிகரெட் துண்டுகளை நெக்லஸ் செய்து போட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ஆரோக்கியமானதா? நந்தினி மணி பதினொன்றரை. இப்போ தூங்க போகட்டுமா உன்னோட லெக்சர் கேட்டுட்டு இருக்கட்டுமா இல்லை கோட் துவ துவைச்சிட்டு இருக்கட்டுமா போ என்று பாலை கொடுத்து காலி கிளாஸை அவள் கையில் திணித்துவிட்டு துரத்தினாள். அல்லி என்னவோ செய்து தொல. நாளைக்கு காலையில நீ காலேஜ் போனதும் சுத்தம் பண்ணறேனா இல்லையான்னு பாரு. நந்தினி தொட்ட நீ கெட்ட என்று அவளை வெளியே தள்ளி கதவை சாத்தினாள். நந்தினி மெல்ல நடந்து கட்டிலில் படுத்துக்கொண்டு மாமா லவ் you. உன்னோட கோட் யாரையும் தொட விட மாட்டேன். தொட்டா உன்னையே தொடற மாதிரி விட்டுடுவேனா? உன்னோட வாசம்தான் எனக்கு இப்போதைக்கு துணை. அவள் உன்னை தொட்டா அவ்வளவுதான் அவளை கொன்னுடுவேன். துவைக்க போறாளாமாம். நல்ல தூக்கத்தை கெடுத்து விட்டுட்டா. கோட்டை கட்டி கொண்டாள். லேப்டாப்பில் பிரவீன் அனுப்பிய வீடியோவை திறந்து பார்த்து கொண்டிருந்தாள். வயிற்றில் இருக்கும் குழந்தையிடம் உங்க அப்பா சிரிக் பாரு எப்படி சிரிக்கிறார். அம்மா கூட இருந்தால் இன்னும் அழகா சிரிப்பார் தெரியுமா? என்னோட மனசெல்லாம் இருக்கு அவரோட சிரிப்பு. ஆனால் கொஞ்சம் கோபக்காரர் சிடுமூஞ்சி. பார் பாரு இந்த வீட்டில்தான் உன்னோட அம்மாவுக்கு தாலி கட்டினார். ஆனா இனிமே இந்த அம்மா உங்க அப்பாவுக்கு தேவையில்லை. அவர் மேலே தப்பில்லை அம்மா மேலேதான் தப்பு. அவரை நீ எப்பவும் தப்பா நினைக்க கூடாது சரியா? என்று சொல்லிக்கொண்டு அழுதாள். சிறிது நேரத்தில் விசும்பல் மட்டுமே கேட்டது. அப்புறம் சத்தம் எதுவுமில்லை தூங்கிவிட்டாள். வெளியே இதை கேட்டு கொண்டிருந்த கார்த்திக் உயிர் உருகிக் கொண்டிருந்தது. எழுந்து கண்ணீருடன் அங்கிருந்து இறங்கினான். காரில் உட்கார்ந்தான். இலக்கில்லாமல் காரை ஓட்டினான். பின்னால் வாசு அனுப்பிய ஆட்கள் தொடர்ந்து கொண்டிருந்தனர். காலை. வாசு பிரவீனுக்கு போன் செய்து மாமா. பிரவீன் தன்னுடைய மார்பில் தூங்கும் வேணியை விட்டு மெல்ல விலகி என்னாச்சு? Vasu Karthik sir car accident. அவருக்கு தலையில் அடி. ஹாஸ்பிடல் கூட்டிட்டு வந்துட்டோம். நீங்க வந்தா பரவாயில்லை. பிரவீன் உடனே வரேன். அட்டெண்டிங் டாக்டர் யாரு? வாசு டாக்டரிடம் போனை கொடுக்க சில கட்டளைகளை பிறப்பித்து விட்டு குளித்து கிளம்பினான். வெளியே இருக்கும் உறவினர்களிடம் ஒரு அவசரம் நான் போகணும் என்று சொல்லிவிட்டு வாசுவின் அப்பா அம்மாவிடம் அத்தை மாமா இருங்க நான் வந்துடுறேன். வேலைக்காரியிடம் வேணி தூங்குறா எழுப்ப வேண்டாம். அவளே எழுந்து வரட்டும் என்று பொதுவாக சொல்லிவிட்டு நகர்ந்தான். வாசு அம்மா இவங்க செல்லம் கொடுக்கட்டும் என்னால முடியாது இப்பவே எழுப்புறேன் பாரு. வாசு அப்பா கொஞ்சம் பொறுமையா இரு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சிறிது நேரத்தில் சக்கர நாற்காலியில் பிரவீன் அப்பா வந்தவர் வேலைக்காரியிடம் வேணிக்கு என்ன பிடிக்கும்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டு சமைச்சிடு நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் என்று சொன்னவர் வாசு அப்பா அம்மாவிடம் நைட் நல்லா தூங்குனீங்களா? அவர்கள் ம் என்று தலையாட்ட ரெஸ்ட் எடுங்க நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன் என்று சேரை தள்ளுபவரிடம் சைகை காட்ட அவர் கிளம்பினார்.
பிரவீன் கார்த்திக்கின் தலையில் கட்டை பார்த்து டாக்டரிடம் பேசிக் கொண்டிருந்தான். கார்த்திக் மயக்கத்தில் இருந்தான். கொஞ்ச நேரத்தில் கர்ணன், அஞ்சலி, அவளுடைய அப்பா அம்மா எல்லாம் வந்தனர். கார்த்திக் கண்மூடி படுத்திருந்தான். பிரவீன் அவனுக்கு ஒண்ணுமில்லை நல்லா இருக்கான் சீக்கிரம் கண் முழிச்சிடுவான். காலை நேரம் முழுவதும் கழிந்தது. கார்த்திக் கண் விழித்தான். எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். கர்ணன் பிரவீனை அழைக்க கார்த்திக் பிரவீனிடம் நான் ஏன் இங்கே இருக்கேன்? எனக்கு என்ன ஆச்சு? பிரவீன் டேய் உனக்கு சின்ன விபத்து தான் ஒண்ணுமில்லை நான் செக் பண்ணிடறேன். கார்த்திக் நீங்க யாரு? இவங்க எல்லாம் யாரு? சுற்றி நின்றவர்கள் அனைவரும் அதிர்ந்தனர். பிரவீன் சார் நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க நான் செக் பண்ணிடறேன் என்று அவர்களை அனுப்பிவிட்டு மனம் படபடக்க கார்த்திக் என்ன ஆச்சுடா திடீர்னு எனக்கு அதிர்ச்சியை கொடுக்காதே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.